அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
மாஷா என்ன சே
அப்படியா?
பீச்சில் குதிக்கலாம் பீச்சில் குதிக்கலான்னு வந்துருக்கீங்களோ?
ஆயிடுச்சு.
ஏதாவது சொல்லுங்க, நீங்க குதிச்சுட்டு வரீங்க, நீங்க எப்படிங்க பார்த்தோம்ல சரி பிஸியா இருக்கீங்க ஒருத்தர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கேஃப் ஹால்? ஏய் இல்லை ஜி, அல்ஹம்துலில்லாஹ். அஹ்லன்.
ஏன் உங்க பாய்
எப்படிங்க? அல்ஹம்துலில்லாஹ்.
எனக்கு என்னமோ உள்ள ஷார்ட்ஸ் போட்டு மாத்திட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஆ?
ஐயோ, உங்க அங்கே பையன் வந்து நான்
ஸ்டார்ட் பண்ணுமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. الحمد لله ثم الحمد لله. அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபை, அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய தீனை பற்றியும் படிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல் உசூலு தலாதா என்கின்ற புத்தகத்தினுடைய ரிவிஷனில் நாம் இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு படிச்சிருக்கிறோம், அதை ரிவைஸ் பண்ணிகிட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, முதல்ல அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாமே சொல்லலை, ஞாபகம் காட்ட வேணாமா? அவர் வந்தார், மஷாலா, சலாத்தையும் மறந்துட்டோம்.
ஏன் வந்து வந்தாங்கல்ல, ஏமா
அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இதில் இஅலம் அர்ஷதக அல்லாஹு லிதாஅத்திஹி அன்னல் ஹனீஃபிய்யத மில்லத இப்ராஹிம். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து வணக்க வழிபாடில் ஈடுபடுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும், அதற்கான வழியை காட்டட்டும் அப்படின்னு முஅல்லிஃப் துஆ செய்கிறாங்க. அன்னல் ஹனீஃபியத்தை மில்லத் இப்ராஹிம். அவங்க சொல்லக்கூடிய கான்செப்ட் வந்து ஹனீஃபியா. ஹனீஃபியானா என்னது? படித்தோம்ல ஹனீஃபியா. ஹனீஃபியானா என்னது? ஹனீஃபியானா மில்லத் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பாதை, பாத். ஹனீஃபியானா என்ன அர்த்தத்தை கொடுக்குது தெரியும் எனக்கு, சஜ்ஜா சொல்லிடுவாப்புல. வேறு ஏதாவது சொல்லுங்கள். ஹனீஃபியா தமிழில் கூட சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை.
நல்லடியார்கள் தருவாங்க.
இந்த ஹனீஃபியான்னா அர்த்தம் என்னது? ஏகத்துவத்தை பற்றி படிக்கிறது தான் நம்ம இந்த இந்த செக்ஷன் வந்து ஏகத்துவத்தை பற்றி படி படித்தல் தான், சரியா? ஹனீஃபியா அப்படிங்கிறவருடைய பொருள் என்னென்னா, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம, இணை வைத்தலை முற்றிலும் முற்றிலுமாக ஒதுக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஏகத்துவப்படுத்துவதன் பக்கம் சாய்வது. அப்போ அல்லாஹுவை வந்து நாம் பரிசுத்தமாக வணங்கும் பொழுது இணை வைப்புங்கிற அந்த கலப்படம் இல்லாமல் வணங்குறதுக்கு பேர் ஹனீஃபியா. சிம்பிளாக புரியணும்னா இணை வைப்பில்லாத வணக்க வழிபாடு.
அப்படிங்கிறனா இணை வைப்பு இல்லாமல் வணங்குறது. இப்போ இப்போ அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வதல்ல மிக முக்கியமான விஷயம் இஸ்லாத்துல. இப்படிதானே நம்ம இந்த கல்வியினுடைய அடிப்படை அம்சமே அதான். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வதல்ல, அல்லாஹுவை மட்டும் வணங்குவது. அல்லாஹ்வை எல்லாருமே ஏற்றுக்கொள்ளலாம், சரி. அல்லாஹுவை ஏற்றுக்கொள்றதுனாலேயே ஒரு முழுமையான அவர் முழுமையாக அல்லாஹை வணங்கிட்டாருன்னு இல்லை. அல்லாஹுவை மட்டும் தூய்மையாக வணங்குறது தான் அடிப்படை. அதான் ஹனீஃபியா சொல்லுது. ஹனீஃபியாவுடைய அடிப்படை என்னன்னு சொன்னால் அல்லாஹுவை தூய்மையாக வணங்குவது, இணை வைப்பு இல்லாமல், கலப்படம் இல்லாமல், அல்லாஹுவை அன்றி மற்றவர்களை வணங்கக்கூடிய தெய்வமாக எடுக்காம அல்லாஹுவை மட்டுமே. ஏன் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான், அல்லாஹ் நம்மளை பரிபாலிச்சிருக்கிறான், அல்லாஹ் நமக்கு உணவளிச்சிருக்கிறான். வானம், பூமி, சந்திரன், சூரியன் எல்லாத்தையும் படைத்து பரிபாலித்தது அல்லாஹ். அப்போ மனிதர்களை படைத்த மனிதனுடைய இறைவனான அல்லாஹுவை மட்டுமே அவன் வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு பேரு தான் ஹனீஃபியா. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அவனுடைய வணக்க வழிபாடை தூய்மையாக ஆக்கணுங்கிறது பேர் தான் ஹனீஃபியா. இந்த ஹனீஃபியாங்கிற இந்த மார்க்கம் இருக்கு இல்லையா, இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிமா அப்படின்னு கேட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் முஸ்லீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வேற யாருமே என்ன பண்ண முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது. காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹனீஃபியால இருந்தாங்க. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, இப்ராஹீமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹலீலாக தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். ஏன் அப்படின்னா அந்த ஹனீஃபியத்துக்கு தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்துல இருந்தாங்க. இந்த கொள்கையை அவங்க பிரகடனம் செஞ்சாங்க, இந்த கொள்கைக்காக அவங்க தியாகம் செஞ்சாங்க, இந்த கொள்கைக்காக ஊரை விட்டு சென்றாங்க, இந்த கொள்கைக்காக குடும்பத்தை பகைச்சிக்கிட்டாங்க. இதெல்லாம் அந்த கொள்கைக்காக. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நான் உற்ற நண்பனாக எடுத்துக்கொண்டேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப யாரெல்லாம் ஏகத்துவத்துல உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பாதையில இருக்கிறாங்க. நம்ம சிம்பிளா புரியணும்னா ஏகத்துவத்துல யாரெல்லாம் நம்ம இருக்கிறோமோ நாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட பாதையில இருக்கிறோம். நம்மளுடைய மார்க்க ரீதியான யானி ஆபா யாரு, தந்தை யாரு அப்படின்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினோட வழிமுறையில நாம இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல பதினாறாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி மூணுல சொல்றான், சும்மா அவ்ஹைனா இலைக்க அனித்தபா மில்லத இப்ராஹீம ஹனீஃபா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவ்ஹைனா இலைக்க, உங்களுக்கு நாங்கள் வஹியாக இறக்கணும். எதை? அனித்தபா மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இந்த மில்லாவான ஹனீஃபாவை பின்பற்ற வேண்டும் என்பதை உங்களுக்கு நாங்கள் வஹியாவே அறிச்சோம்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான் குர்ஆன்ல. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை எதை ஃபாலோ பண்ணாங்க? மில்லத் இப்ராஹிமை ஃபாலோ பண்ணாங்க. அது என்னது? ஹனீஃபியா. இப்போ ஹனீஃபியா அப்படிங்கிறது இணை வைக்காமல் வணங்குவதற்கான கோட்பாடுடைய பெயர். சரியா? ஹைர். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், ஒமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை வைத்தவராக இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு காலமும் இணை வைத்தவராக, சிலையை வணங்கியவராக, அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட படைப்புகளை, படைப்பினங்களை மனிதனால் உருவாக்கியிருப்பான் அதையோ, அல்லது அல்லாஹ் உருவாக்கிய படைப்பினங்களை, சரியா இல்லையா? அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், படைப்புகளை பற்றி, படைப்புகளை வணங்குவதை பற்றி பேசும்போது அல்லாஹ் சொல்கிறான், மிசாலுன் அம்சாலுக்கும், உங்களை போல அதுவும் என்னுடைய படைப்பு தான் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் எப்படி என்னுடைய படைப்போ அது போல தான் சூரியன், சந்திரன், மனிதர்கள், மற்ற ஏனைய விஷயங்கள் இதெல்லாம் என்னுடைய படைப்புகள். எப்படி உங்களுக்கு வீக்னஸ் இருக்குதோ அதே மாதிரி அதுக்கு வீக்னஸ் இருக்குது. எப்படி நீங்கள் அழிந்து போவீங்களோ அது மாதிரி அதுவும் அழிந்து போகும். எப்படி உங்களுக்கு வந்து தேவைகள் இருக்குதோ அது மாதிரி அதுக்கும் தேவை இருக்குது. அது வந்து நிரந்தரமான நித்திய ஜீவன் கிடையாது அப்படிங்கிறது அல்லாஹ் எப்படி புரிய வைக்கிறான். மிசாலும் அம்சாலுக்கும் முடிஞ்சிச்சு, உங்களை போன்ற ஒரு படைப்பு தான். இப்போ இது இதெல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல தங்கிச்சுன்னா அவர் வந்து ஏகத்துவாதி. அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன், என்னை படைத்தவன் மட்டுமே நான் வணங்க தகுதியானவன், அதற்கு அவன் மட்டுமே உரிமை உள்ளவன் என்பதை புரிந்து கொண்டவன் தான் ஏகத்துவவாதி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமை யர்கபு அம் மில்லத்த இப்ராஹீம இல்லா மன் சஃபீஹ நஃப்ஸா. அல்லாஹ் முடிச்சிட்டான். யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாதையை எடுக்கலையோ எடுத்துக்கொள்ளையோ அவன் எப்படிப்பட்டவன் சொன்னா, அவன் புறக்க புறக்கணிக்கக்கூடியவன், அவனே மூடனாக இருந்தால் தான் அது முடியும், அறிவியலியாக இருந்தால் தான் முடியும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாலை ரொம்ப பாதை ரொம்ப தெளிவானது, நிறைய விளக்கங்களுடையது, குழப்பங்கள் இல்லாதது. புரியுதா? அதை யார் தேர்ந்தெடுக்கலையோ அல்லது அதை வந்து யார் புறக்கணிக்கிறார்களோ அவர் வந்து எப்படிப்பட்டவராக இருப்பார்னு சொல்லி சொன்னா சஃபிஹ நப்சா, அவர் அவருடைய உள்ளம் வந்து குளர் குளறுபடியில் இருக்குது, அவர் மூடராக தான் இருக்கணும்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். உண்மையிலே சிந்திக்கக்கூடிய மனிதனுக்கு இதுல பெரிய உண்மை இருக்குது. அல்லாஹ்வை மட்டும்தானே வணங்கணும், வணங்க தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தானே, அவன் அல்லாத மற்றவர்களை வணங்குறது அது அது தப்பு தானே அப்படிங்கிறது மனிதனுக்கு தெரியும். அது அல்லாஹ் சொல்றான், ஃபித்ரத் அல்லாஹ் அல்லத்தி ஃபத்ரன்னாஸ அலைஹா, மனிதன் ஃபித்ராவில் படைக்கப்பட்டிருக்கிறான், ஒரு இயற்கையான நியதி, இயற்கையான ஒரு தூய்மையான நிலையில தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த தூய்மையான நிலை என்னன்னா இதனுடைய இறைவனான அல்லாஹ் தான் அப்படிங்கிற உண்மை அவனுக்கு தெரியும். அப்ப அதற்கு அவன் கட்டுப்படலை. ஃபார் சம் ரீசன், அவனுடைய சூழல், அவனுடைய குடும்பம், அவனுடைய தாய் தந்தையர்கள், அவனுடைய மற்ற எல்லா விஷயங்களும் அவனை வந்து அதுக்கு தடுக்குது. இல்லை உண்மைதான், என்னை படைத்தது ஒரு இறைவன் தான், அவன் தான் வானம் பூமி சந்திரன் சூரியனை படைச்சிருக்கிறான். அப்போ இஸ்லாம் சொல்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை படைச்சிருக்கிறாங்கிறது தெரிஞ்சும் கூட அதை வேற வேற சூழல்கள் அதை தடுக்கிறதுனால மனிதன் என்ன பண்றான், அதை புறக்கணிச்சுட்டு போறானே தவிர உண்மையிலேயே அவன் அறிவுள்ளவனாக சிந்திச்சு பார்த்தான்னா இதான் உண்மைங்கிறது தெரிய வரும் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். ஹைர், இதுல ஹனீஃபியா அப்படிங்கிறது இதுதான். சரியா? அடுத்து அல்ல அடுத்து முஅல்லிஃப் என்ன சொல்றாங்க, அந்த ஹனீஃபியாங்கிறது என்னங்கிறத சொல்லி தராங்க. அந்த ஹனீஃபியாங்கிறது என்னது? அன் தஅபுதல்லாஹ வஹ்தஹு முஹ்லிஸன் லஹுத்தீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை மட்டுமே தூய்மையாக இபாதத் செய்வது, வணங்குவது, வழிபடுவது, அல்லாஹ் மட்டுமே. முஹ்லிஸன் லஹுத்தீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த தீனை முழுமையாக அல்லாஹ்வுக்காகவே அவன் செலுத்தி, அதாவது பின்பற்றுவது, அல்லாஹ்க்காகவே தூய்மையாக பின்பற்றுவது அந்த தீனை. சரியா? அப்போ நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம், அல் இபாதாங்கிறது ஒரு கான்செப்ட். அது இபாதாங்கிறது வெறுமனே தொழுகை, ஹஜ்ஜு, நோன்பு கிடையாது. இபாதாங்கிறது ஒரு அது ஒரு கான்செப்ட், அது ஒரு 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 பெரிய மீனிங் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லாஹ்வுக்கு நாம அடிமையாகுவது. அல்லாஹ்வுக்கு எப்படி அடிமையாகிறது? இபாதான் என்ன? பல உலமாக்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இதில் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கருத்து இதில் ரொம்ப பிரபலியமானது. அவங்க என்ன சொல்றாங்க? அல் இபாதத்து இஸ்முன் ஜாமிஉன் லி குல்லி மா யுஹிப்புஹுல்லாஹு யர்தா. இபாதா என்கின்ற அந்த வணக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அல்லாஹ் விரும்புகின்ற, அல்லாஹ் பொருதி கொள்கின்ற வெளிப்படையான அந்தரங்கமான அனைத்து சொல், சரியா, மின் அக்வாலி அனைத்து சொல்லும், வல் அமாலி அனைத்து செயலும், அப்பாஹிரத்து வல் பாத்தினா வெளிப்படையாக அந்தரங்கமாக இருக்கக்கூடிய அனைத்து சொல்லும் செயலும் அல்லாஹ்வுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா, அல்லாஹ் அதில் திருப்தி அடைவான்னா அது எல்லாமே வணக்க வழிபாடு தான். இதுதான் கான்செப்ட். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு பிடிச்சிருக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம்னா அது வணக்க வழிபாடு. இதுக்கு வந்து not necessarily தொழுகை மட்டும்தான் கிடையாது, குர்ஆன் ஓதுதல் மட்டும்தான் கிடையாது, சரியா? ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றது வணக்க வழிபாடு தான். ஒரு ஒரு தனியாக உட்கார்ந்து ஐசோலேட் ஆகி உலகத்திலிருந்து நம்ம நம்மளை ஐசோலேட் ஆக்கி நம்மளுடைய படைப்பை பற்றி அல்லாஹ் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறாங்கிறது சிந்திக்கிறது இபாதத். அல்லாஹ் நம்மளை எப்படி படைச்சிருக்கான், நமக்கு எப்படி அல்லாஹ் கண்ணு தந்தான், கண்ணை மூடிட்டா இருட்டாக இருக்கே, கண்ணை திறந்தா வெளிச்சமாக இருக்கே, இந்த சக்தியை கொடுத்தது யாரு? எத்தனையோ பேருக்கு கண் இல்லையே, கண் பார்வை இல்லையே, எத்தனையோ பேருக்கு நுகரக்கூடிய வாய்ப்பு இல்லையே, எத்தனையோ பேருக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லையே, எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோத்தையும் தந்தான், இதுக்கு நான் என்ன சுக்குர் செஞ்சிருக்கேன் அல்லாஹ்வுக்கு அப்படின்னு நினச்சி தனிமையில் ஒருத்தன், ஏன்னா முஹாசபத்து நஃப்ஸ், நம்ம நினை நம்மளுடைய நமக்கு நமக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிறான் அல்லாஹ்வை நினச்சி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளோ செஞ்சிருக்கிறானே அப்படின்னு அப்படி நம்ம நினைக்கிறது, இப்படி உரையாடுறது, இப்படி சிந்திக்கிறது, இது ஒரு மிகப்பெரும் விவாதத்தாக இஸ்லாம் பதிவு செய்யுது. ஒரு மனிதன் வானத்தை பார்க்குறான், பூமியை பார்க்குறான், சந்திரனை பார்க்குறான், இரவை பார்க்குறான், வெளிச்சத்தை பார்க்குறான், எவ்வளோ பெரிய படைப்புனா இதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒரு மணி நேரம் கான்டெம்ப்ளேட் பண்ணுறான். அதை அதை பார்த்துட்டு இவ்வளோ தூய்மையான படைப்பாக இருக்கே, இது யார் படைச்சிருக்க முடியும், அல்லாஹ் தவிர வேறு யார் படைச்சிருக்க முடியும்னு ஒரு மனிதன் நினைத்தான்னா அதுவும் வணக்க வழிபாடு தான். வலது வலது கரம் வந்து இடது கரத்துக்கு தெரியாமல் இடது ஏன்னா ஒரு சதக்கா அவன் செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுவும் வணக்க வழிபாடு தான். வணக்க வழிபாடுகள்ங்கிறது பல வகை. ஒரு அப்போ அதனால் நம்ம என்ன ஆயிடக்கூடாதுன்னா சாட்டிஸ்ஃபை ஆக முடியாது. இப்போ தொழுகை மட்டும் ஒரு வேளை ஐந்து வேளை நம்ம நான் கரெக்டாக தொழுகிறோம்னு வச்சுங்களேன், தொழுது முடிச்சிட்டோமா அப்போ நாம் வந்து பெரிய ஆபித் ஆயிட்டோமானா இல்லை. வணக்க வழிபாடில் நம்மளை விட இன்னும் சிறப்பாக சில அமல்களை செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க நம்புவோம். நாம நம்மளை விட சிறப்பாக சதக்கா கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, நம்மளை விட சிறப்பாக அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, இன்னும் பர்ஃபெக்டாக திக்ரு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய திக்ருக்கா சில பேர்லாம் அல்லாஹ் திக்ரு செய்யறதுக்கு தனியாக ஒதுங்கிடுவாங்க, கூட்டத்தோடு இருக்க மாட்டாங்க. அந்த நேரம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த நேரத்தில் திக்ரு செய்யக்கூடிய நேரம்னு. அப்போ சுப்ஹானல்லாஹ் அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க இருக்கு. அப்போ வணக்க வழிபாடுங்கிறது இதுதான், அல்லாஹ் பொருந்தி கொண்ட அல்லாஹ் விரும்பக்கூடிய அனைத்து விஷயங்களும். சரியா?
அடுத்ததாக முஅல்லிஃப் சொல்றாங்க, ஒபிதாலிக அமர் அல்லாஹு ஜமீ அன்னாஸ். அல் ஹனீஃபியாங்கிற அந்த கொள்கை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா படைப்புகளுக்குமே என்ன செஞ்சிருக்கிறான், யானி வாஜிபாக்கி இருக்கிறான். எல்லா படைப்புகளுக்குமே கட்டளையிட்டிருக்கிறான், நீங்க இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத. அப்ப படைச்சதனுடைய நோக்கம், அல்லாஹ் படைச்சதனுடைய நோக்கம் நம்ம ஹனீஃபியத்தில் இருக்கிறது தான். அதுதான் முஅல்லிஃப் சொல்ல வராங்க. அல்லாஹ் படைச்சதனுடைய நோக்கம் என்னது? நம்ம ஹனீஃபியத்தில் அல்லாஹ் மட்டும் தூய்மையாக வணங்கு. ஹனீஃபியான்னு சொன்னா தப்பு நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? என்ன வரணும்? அந்த தாரிஃப் என்னது? ஹனீஃபியாவுடைய தாரிஃப் என்ன? அர்த்தம் என்னது?
அல்லாஹ் மட்டும் தூய்மையா
அல்லாஹ் மட்டும் தூய்மையாக வணங்குறது, இணை வைப்பிலிருந்து நாம முழுமையாக நம்மளை அகற்றிக் கொள்வது. இணை வைப்பை முழுமையாக அகற்றி அல்லாஹுவை தூய்மையாக வணங்குவதற்கு பேர், அது பக்கம் சரிவதற்கு பேர் என்னது? ஹனீஃபியா இல்லையா? அப்ப இந்த ஹனீஃபியாக்காக தான், இந்த மில்லத்துக்காக தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை படைச்சிருக்கிறான். ரைட். வஹலக்கஹும் லஹா யானி கமா கால தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லைஃப் அப்ஜெக்டிவ் பத்தி சொல்றான். இந்த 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 உலகத்துல மனிதன் எதற்காக படைக்கப்பட்டான் அப்படின்னா இல்லா லியஅபுதூன், அல்லாஹ்வை மட்டும் தூய்மையாக வணங்குவதற்கு, நம்ம சொன்ன இபாதத்தை செய்வதற்கு. அப்ப ஹனீஃபியா என்னத்தை சொல்லுது? எந்த மாதிரி இபாதத்தை சொல்லுது? தௌஹீதுங்கிற ஒரு இபாதத்தை சொல்லுது. தௌஹீத் அடிப்படையாக இருந்தால் மட்டும்தான் எல்லா இபாதத்தையும் ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறத நமக்கு சொல்லி தருது. அப்போ இல்லா லியஅபுதுன்னா ஐ யுவஹிதூன் அப்படின்னா யுவஹிதூன், யுவஹிதூன் என்ன அர்த்தம்? ஒருமைப்படுத்துதல். சரியா? ரைட். முஹ்லிசல் லஹுத்தீன் அப்படின்னா என்னது? அன் தஅபுதுல்லாஹ முஹ்லிசல் லஹுத்தீன் அப்படின்னா அல்லாஹ் இஹ்லாஸோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த தீனை அப்ரோச் பண்றது.
இஹ்லாஸோடு.
இந்த தீனில் இருக்கக்கூடிய எல்லாமே இஹ்லாஸ் தான். இஹ்லாஸ் இல்லாமல் எதையுமே இந்த தீனில் செய்ய முடியாது, செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா, தொண்ணூத்தெட்டுல அஞ்சு. சரியா? அல்லாஹ் சொல்றான், வணக்கத்தை அல்லாஹ்வுக்காகவே உருத்தாக்கி முற்றிலும் யானி அல்லாஹுவை ஒருமனப்படுத்தி, யானி அல்லாஹ்வுக்காகவே தூய்மையா அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இது இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கிறான். யானி அல்லாஹுவை மட்டுமே நம்ம வணங்கணும். எப்படியா? தூய்மையாக அல்லாஹ்வை மட்டுமே வணங்கணும், அல்லாஹ்வுக்காக. அப்ப ஏகத்துவப்படுத்துதல்ங்கிறது இஹ்லாஸோடு இருக்கணும். அல்லாஹ்வுக்காகவே தான் நான் அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துறேன், அல்லாஹ்வுக்காகவே தான் நான் தொழுவுறேன், அல்லாஹ்வுக்காகவே தான் நான் ஹஜ்ஜி, அல்லாஹ்வுக்காக தான் நோன்பு. இந்த நிலையில இருக்கிறத தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கிறான். அந்த இஹ்லாஸை தான் கட்டளையிட்டிருக்கிறான். வமா அர்சல்லா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த ஏகத்துவத்தை தான் எல்லா நபிமார்களுக்கும் கட்டளையிட்டிருக்கிறதா அல்லாஹ் சொல்றான். புரியுதா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்க தூய்மையாக இஹ்லாஸோடு அப்படிங்கிறது தான். எல்லா இடத்துலையும் லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கணும். ஒரு முறை ஒரு ஸ்காலர் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ஜும்மால, இப்போ அண்ணனுக்கும் தம்பிக்கு சண்டை வருது, சொத்து, சாதாரண சொத்து பிரச்சனை. அது எந்த அளவுக்கு போகுதுன்னா, அண்ணங்காரன் தம்பிக்காரன் அடிக்கிறதுக்கு ஆளை வச்சு அடிக்க வைக்கிறான். ரொம்ப சின்ன வயசுல நான் வந்து ஜும்மால கேட்ட ஒரு உரை. அப்போ ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு, இந்த ரெண்டு பேருமே தௌஹீத்வாதி. நடந்த விஷயத்துல சொல்றாரு, ரெண்டு பேருமே தௌஹீத்வாதி. அப்ப தௌஹீதுனா என்னன்னே தெரியாத ஒரு தௌஹீத்வாதி. தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய கேரக்டரை மாத்தணும். அல்லாஹுவை மட்டுமே நான் வணங்குறேன் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு முற்றிலுமா கட்டுப்படணும். அல்லாஹுவை மட்டுமே நான் வணங்குறேன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முற்றிலுமா கட்டுப்படணும். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது தொழுகையில மட்டும் இல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது வார்த்தையில மட்டும் இல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் வாழ்க்கையில எல்லா இடங்களிலும் ரிஃப்ளெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய மிக முக்கியமான யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொன்னாரு. ரைட். <clears throat> சரி, இப்ப படைப்பினுடைய நோக்கம் என்னது சொல்றாங்க? படைப்பினுடைய நோக்கம் தௌஹீத் தான். தௌஹீத் இல்லாம ஒரு மனிதன் வாழ முடியாது. அல்லாஹுவை மட்டுமே ஏகத்துவப்படுத்தாத வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரைட். சரி, அல்லாஹுவை ஏகத்துவப்படுத்துதல் அப்படின்னா என்ன? தௌஹீத். தௌஹீத் எதுல எதுல இருந்து வந்து வருது? எந்த வார்த்தையிலிருந்து வருது? வஹத யுவஹிது. வஹத யுவஹிது என்கின்ற வினைச்சொல்லிருந்து வர்றது தான் தௌஹீத். தௌஹீத் அப்படின்னா ஒரு ஒருமைப்படுத்துவது, ஒன்றிணைப்பது அப்படின்னு அர்த்தம். தௌஹீதுல் பிலாதுனா நாட்டை ஒருமைப்படுத்துறது. தௌஹீத்.